நிருசிம்மாராஜ புரோகித் அவர்களின் பாரத பாக்கிய விதாதா. ஒரு சின்னஞ்சிறு கிராமம். அசல் பட்டிக்காடு. 120 குடிசைகள் இருக்கும். சில கல் கட்டிடங்களும் உண்டு. ரயில் நிலையம் 12 மைல் தொலைவுக்கு அப்பால் இருந்தது. பேருந்துகளும் பல மைல் தூரம் கடந்து வர வேண்டும். கிராமத்தில் இரு போகம் சாகுபடி. கால்நடை செல்வத்திற்கு குறைவே இல்லை. தோட்டம் தோப்புகள் வளமைக்கு உதவின. உப்பு மட்டும்தான் வெளியூரிலிருந்து வர வேண்டும். பால், நெய், தயிருக்கு எக்காலமும் பஞ்சமில்லை. நவதானியங்களும் விளைந்தன. மக்கள் பசி பட்னி தெரியாமல் நிம்மதியாக வாழ்ந்து வந்தார்கள். மண்டிகளிலும் பண்டாரங்களிலும் கோதுமை நெல் நிரம்பியே இருக்கும். ஆறு, குளம், வாய்க்கால், சுனை, கேணிகள் நீர்மை நிறைவு கொண்டவை. எந்த ராஜா ஆண்டால் என்ன, பிரஜைக்கு உபத்திரவம் இல்லை, வம்பு தும்புக்கும் வழியில்லை. ஊர் பஞ்சாயத்து நியாயம் ஞானயம் உள்ளது. ஆண்டவனை போற்றி பணிந்து வாழ்ந்து வந்தார்கள். பாரத தேசம் சுதந்திரம் பெற்ற பின்பும் இந்த நன்னிலை நீடித்தது. கிராம மக்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. சில ஆண்டுகளுக்கு பிறகு சில புதுமைகள் புகத் தொடங்கின. அரசாங்கத்தின் சார்பில் பள்ளிக்கூடம் துவங்கப்பட்டது. அமைதியாக இருந்த குளத்தில் கல்லை தூக்கி போட்ட மாதிரி இருந்தது சின்னஞ்சிறு கிராமம். தகவல் பரவ எத்தனை நேரமாகும்? ராமா பட்டேலுடைய தோட்டத்திற்குள் இஸ்கூல் திறக்க போறாங்களாம். இஸ்கூல் இல்லடா, ஸ்கூலு. அரசாங்கத்து ஆசாமி வாத்தியார், சர்க்கார் ஆபீசர் தான் வகிடு எடுத்து தலைமுடியை வாரி விட்டிருக்கிறாராம். கரை வைத்த பைஜாமா ஜிப்பா தொல தொலன்னு போட்டு கொண்டிருக்கிறாராம். மூக்கு கண்ணாடி நோட்டம் பாட்டமெல்லாம் மர்க்காணி எருமை கணக்கா இருக்குதாம். எப்போ பாய்ந்து முட்டுன்னு சொல்ல முடியாதுங்கிற. முதல்லையே கவனமா இருக்கணும், ஒதுங்கி இருக்கணும். நாம சர்க்கார் ஆளு பாரு. ராசாவை, சாமியாரை, நெருப்பை, தண்ணீரை என்னைக்கும் நம்ப முடியாது. எப்படியும் மாறும். இவங்க கிட்ட பயத்தோட பழகணும். கொஞ்சம் சிநேகம் சகவாசம் வச்சுக்கணும். ஊக்காவில் மசாலா நிரப்புகிற நேரத்துக்குள்ளே கிராமத்து பிள்ளைகள் வந்து கூடினர். தண்ணீர் குடங்களை சுமந்து கொண்டிருந்த பெண்களின் கால்கள் நின்றுவிட்டன. ஊக்கா குடிக்கிறவர்கள் புகை இழுப்பதை மறந்து நின்றார்கள். பார்த்து கொண்டிருக்கும் போதே ராமா பட்டேலின் கொல்லை தோட்டத்தில் கூட்டம் நிரம்பியது. முக்காடு முந்தானியை இழுத்து விட்டு கொண்டு நூரியா பிஞ்சாராவின் வீட்டுக்காரி சீமுடி சொன்னாள், எமோ, மாஸ்டருக்கு தாடி மீசை எதுவும் இல்லையே, சின்ன புள்ள மாதிரில்ல இருக்கிறாரு. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த முதியவன் வாரிசும்மாவிற்கு இந்த விமர்சனம் பிடிக்கவில்லை. ஏட்டி, அவர் வீட்ல சாவு விழுந்திருக்கும். கருமாதி செய்யறப்ப முகமெல்லாம் வழிப்பாங்க தானே. பார்க்கத்தான் பையன் கணக்கு, ஆள் வசமா வாட்டஞ்சாட்டம் தாண்டி இளம் எருமைக்காடு கணக்கா இருக்கிறாரு. மாஸ்டர் மலுக்கதாஸ் அக்கிராமத்து பள்ளி ஆசிரியராக வந்திருக்கிறார். 3வது பாஸ், 4வது ஃபெயில். அப்பா காலமாகி பல வருடங்களாகிவிட்டன. அம்மா வளர்த்த பிள்ளை, ரொம்ப செல்லம். சலுகை பிள்ளை கெடாமல் என்ன செய்வான்? படிப்பு ஏறவில்லை. பஜன் கீர்த்தன் இசைக்கும் குழுவில் சேர்ந்து பாடி தாளம் போட்டு வாத்தியம் இசைத்து ஊர் ஊராக சுற்றி கொண்டிருந்தான். பாரத பேரரசு புண்ணியம் கட்டி கொண்டது. ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டு புது புது ஆபீஸுகள், ஆபீசர்கள், சிப்பந்திகள் பட்டாளம் கிளப்பியது. மலுக்காதாஸ் ஒரு MLA தயவால் பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீஸில் பியூன் பணியில் அமர்ந்தான். பஜனை மலுக்காதாஸ், சப்ராசி மலுக்காதாஸ் என்று மதிப்புடன் அழைக்கப்பட்டான். அதிர்ஷ்ட காலம் வந்தா வளமை பெருமையெல்லாம் பல வழிகளில் வந்து சேரும். மலுக்காதாஸிற்கு PTO officer வீட்டில் அலுவல் புரியும் பாக்கியம் கிட்டியது. பாட்டு கூத்து முன்பே தெரியும். இப்பொழுது குற்றேவல் புரியவும் பணிந்து பணிந்து குனிந்து போகவும் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஆபீசருக்கு கால் கை உடம்பெல்லாம் பிடித்து விடுவது, எசமானி அம்மாவுக்கு வயிற்று வலிக்கு இதமாய் தைலம் தடவி வழித்து விடுவது, குழந்தைகளுக்கு எல்லா பணிவிடைகளையும் மகிழ்ச்சியோடு செய்வது. ஒரு வருஷம் ஓடியது. PTO உள்ளம் உருகி போனார். மலுக்காதாஸின் கடினமான பணிவிடைகளில் இவனுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார். நெருங்கிய நண்பரான கல்வித்துறை மேலதிகாரியின் யோசனையில் பம்பாய் ஹிந்தி வித்யா பீடத்திலிருந்து எப்படியோ ஒரு சான்றிதழை வாங்கி கொடுத்து சப்ராசி மலுக்காதாஸை திடுதிப்பு என மாஸ்டர் மலுக்காதாஸ் ஆக்கி வைத்தார். இப்படியாகத்தானே மலுக்காதாஸிற்கும் இந்த கிராமத்திற்கும் அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகியது. அதிர்ஷ்டம் எவருக்கு எந்த திசையில் எப்படியெல்லாம் பலிக்கப் போகிறதோ? தோட்டத்தில் குழுமிய சிறார்களின் கூட்டத்தை பார்த்த ராமா பட்டேல் கிராமத்து பட்டாமணியத்திற்கு உரிய அதிகார மிடுக்குடன் அறிவித்தார். பசங்களா, கொம்மாளம் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்கூல் திறந்தாச்சு. பிரம்படி சுளீர்னு விழறப்ப தெரியும் படிப்பு என்னங்கிறது. சடுகுடு ஆட்டமில்லடா பாடம் படிக்கிறது. கவனம் இருக்கட்டும். நெய் வேணும்னா மோரை சிலுப்பு, பிள்ளையை நல்லதாக்கணும்னா செம்மையா அடி. இதை கேட்டதும் பயந்த பிள்ளைகள் சில பேர் ஓடத் தொடங்கினார்கள்.
தொடர்ந்து மற்ற பிள்ளைகளும் ஓடிவிட்டார்கள். கிராம பெண் சீமுடி உரக்க சிரிக்கலானாள். மாஸ்டர் மலுக்காதாஸ் மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு அவளை உற்று பார்த்தார். இளங்கோபம். பக்கத்தில் இருந்த பெரிய மாது வர்ஜு அத்தை கடிந்து கொண்டாள். யாரு என்ன நினைப்பாங்க ஏசுவாங்க என்கிற நினைப்பே இருக்கா உனக்கு? எப்போ பார்த்தாலும் குதிரை கணைக்கிற மாதிரி ஓலமிட்டு சிரிக்கிற வெக்கங்கெட்ட மூதி. பொட்டச்சிக்கு துணியாவது நாணம் வேணா? இதை கேட்டதும் சீமுடி முக்காடை மாறாப்பு வரையில் இழுத்து மூடிக்கொண்டாள். மற்ற பெண்களுடன் குளக்கரை நோக்கி நடந்தாள். மாஸ்டர் பழையபடி மூக்கு கண்ணாடியை அணிந்து கொண்டார். மறுநாள் பள்ளிக்கூடம் திறப்பு விழா. சரஸ்வதி தேவி கொலுவிட்டிருக்கும் ஆலயம் எப்படி வெறுங்கையோடு போவது? பிள்ளைகள் ஒவ்வொருவரும் 1.25 ரூபாய் ஒரு தேங்காய் வீதம் குருதட்சணையாக கொண்டு வந்தார்கள். அறை பூராவும் தேங்காய்கள், மேஜையின் இழுப்பு பெட்டி பூராவும் காசுகள். கிராமத்தார்கள் கூடி ஆலோசித்தார்கள். மாஸ்டர் வெளியூர்காரர், நம் ஊருக்கு ஊழியம் புரிய வந்திருக்கிறார். தனியாள் யார் இவருக்காக சமைப்பது? ஐந்தோடு ஆறு குடும்பத்திலே ஒரு வயிற்றுக்கு நிரப்ப என்ன சிரமம்? எத்தனை பிள்ளைகள் படிக்கப் போகிறார்களோ? அவரவர் வீட்டிலே ஒரு நாள் சாப்பாடு மாஸ்டருக்கு. கூடவே காலையும் மாலையும் ஒரு குவளை பால் அனுப்பி வைக்க வேண்டும். தனி கட்டை சீவன், இது எதேட்டம். இப்படியாக மலுக்காதாசின் பள்ளியாசிரியர் பணி தொடங்கியது. வசதியாக அமைந்தது. இதுதான் யோக காலம். PTO officer வீட்டிலே எச்சில் தட்டுகளையும் பத்து பாத்திரங்களையும் கழுவிக்கொண்டு வீடு பெருக்கி மெழுகி துப்புரவு வேலை செய்து வயிறு வளர்த்த அந்த காலம் எங்கே? இங்கே ராஜ உபசாரம், தினமும் விருந்தாளி சாப்பாடு, பால் பழம் காணிக்கை தட்சணையோடு உபசரிப்பு எங்கே? தினமும் மதியத்தில் சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் அழைப்பு வந்துவிடும். மாப்பிள்ளை மாதிரி பளபளப்பு உடுப்புடன் அந்த வீட்டிற்கே வந்து சேருவார் மாஸ்டர். மாதத்திற்கு ஒரு நாள் நல்ல விருந்து சாப்பாடே போட வேண்டும் என்பது வீட்டாரின் அபிலாஷை. வாய் சாப்பாடும் கண்கள் பேசும் என்கிற பழமொழிக்கு ஏற்ப விருந்தும் உபசரிப்பும் அமோகமாக இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறாரு, உழைக்கிறாரே, அதுக்கு மரியாதை செய்ய வேணாம். இவர் படிப்பு சொல்லி கொடுத்தால்தானே கர்ணம் பட்டாமணியம் போலீஸு இன்ஸ்பெக்டர்னு வேலை பார்க்க முடியும். இல்லாட்டி ஊர் சுத்திக்கிட்டு கண்ணுக்காளிகளை விரட்டிக்கிட்டு கோழி கிட்டிப்பூல் ஆடிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இனிமேல் இதுங்க அதிட்டம் அப்படியெல்லாம் மலரப்போவதோ யார் கண்டது? வீட்டிலே பிள்ளைக்கு ஸ்பூன் நிறைய நெய் வார்க்க மேலும் கீழும் பார்க்கிற தாய்மார்கள் மாஸ்டருக்கு கரண்டி கரண்டியாக ஊற்றலானார்கள். பிள்ளைகளுக்கு தண்ணீர் கலந்த பால் கொடுக்கவே தயங்குபவர்கள் சுத்த பாலாக பெரிய டம்ளார் நிறைய மனமுவந்து அனுப்பி வைத்தார்கள். சில வாரங்களிலே மாஸ்டரின் மேனி மினுக்க கண்டது. நடை, உடை, பாவனை, பேச்சு, தோரணை எல்லாமே மாறுதல் பெற்றன.
பீடி குடித்தவர் பனாமா சிகரெட் குடிக்கலானார். இத்தனை காலம் விரயமாகிப் போனதே என்று விசனிக்காத நாளில்லை. இந்த நல்ல காலமே முன்பே வந்திருக்கலாகாதா? ராமா பட்டேலின் தோட்டத்தில் பள்ளிக்கூடம் தொடங்க வசதியாக இருந்தது. இரு கீற்றுக்கூரை வீடுகள் முன்பே இருந்தன. ஒன்று பள்ளிக்கூடம், மற்றது ஆசிரியர் குடியிருப்பு. பெரிய தோட்டம். ஒரு மூலையில் கால்நடை பவுண்டு. ஊர் மேயும் ஆடு மாடுகளுக்கு ஒரு ஜெயில். அதற்கு எதிரே பெரிய வேப்பமரம். தோட்டத்திற்குள் மாஸ்டர் குடி வந்ததில் ராமா பட்டேலுக்கு ஆதாயம். பவுண்டுக்கு காவலுக்கு கவலை விட்டது. அடைக்கப்படும் கால்நடையை திரும்ப பெற செலுத்தும் கட்டணத்திற்கு ரசீது கொடுக்க ஆள் தேட வேண்டாம். வாத்தியாரே பார்த்து கொள்வார். தொல்லை விட்டது என்று மகிழ்ந்தார் பட்டேல். ரசீது புத்தகங்களை பெற்றுக்கொண்ட மாஸ்டரும் மகிழ்ந்தார். நடுவழி சம்பாத்தியத்துக்கு இதிலே நிறைய சான்ஸ் என்பது புரிந்து அனுபவசாலியான நகரவாசிக்கு மலுக்காதாஸ் ஊரையும் ஊரையும் எடை போட்டு கொண்டார். நாலைந்து ஆசாமிகளை நைச்சியம் செய்து வைத்துக் கொள்வது அவசியம். பூச்சிகளுக்கு வெல்லத்தூள் கொஞ்சம் தூவி வைப்பது நல்லது இல்லையா? வேப்ப மரத்தடியில் சிறு அடுப்பு மூட்டி டீ தண்ணி தயாரிக்க வசதி செய்தார். பக்கத்திலேயே ஒரு கலயத்திலேயே புகையிலை நிரப்பி வைத்தார். புகைப்பிடிக்கும் ஊக்கா சிலாம் குழாய்கள் பலகை மேல் உபசரிக்க வரவேற்க காத்திருந்தன. ஊர் பூச்சிகளுக்கு வேறென்ன வேண்டும்? காலை கதிரவன் எழும்பத் தொடங்கியதுமே பானை நிறைய தேநீர் தயாரித்து கனைப்பு அடுப்பில் சூடு குறையாமல் இருக்கும். புகையிலை அபின்தூள் குழாய்கள் தயார். ஊர் பிரமுகர்கள் வந்து சேருவார்கள். ஊர் உலக விவரமெல்லாம் அலசப்படும். நல்லது கெட்டதெல்லாம் பேசப்படும். ஊர் வழக்கு புகாரெல்லாம் விசாரிக்கப்படும். அங்கேயே பஞ்சாயத்து. மாஸ்டர் தான் மத்தியஸ்தம். தண்டனை அபராதம் என்று விதிக்கப்படுவதில் ஒரு பங்கு வாத்தியாருக்கு, மீதி கிராமத்திற்கு. 2 மாதத்துக்குள்ளேயே மாஸ்டர் மலுக்காதாசின் புகழ் ஓங்கியது. பாராட்டுகள் குவிந்தன. ஆகா, மாஸ்டர் சொக்க தங்கம், உயர்ந்த குடும்பத்து பெரிய மனுஷன், நிறைகுடம் தளும்பாதுங்கிறத இங்க பார்த்துக்கலாம். நம் ஊர் செய்த பாக்கியம், இப்பேற்பட்ட வைரம் கிடைச்சிருக்கு. இந்த காலத்துல இவ்வளவு நல்ல மனிதர், திறமை நேர்மை நிரம்பிய உத்தமர் இந்த குக்கிராமத்திற்கு கிடைப்பாரா? இவரு 2 வருஷ காலம் இங்கே இருந்தால் போதும், நம்ம பிள்ளைங்க படிப்பாளிகளாயிடும் என பேரப்புள்ளை இப்பவே இங்கிலீஷு பேச தொடங்கிட்டாங்கிறேன். என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இங்கிலீஷில் பாராட்டுறான். You damn full, அதாவது நான் அழகான பூவான். நான் சொன்னேன், கண்ணா நீ பூல்.
பூ இல்லடா, நீதாண்டா பூ, சின்ன பூ. நான் பழுத்து போன வெத்தலையடா கண்ணா. கிழப்பயல் நான் பேரப்பிள்ளை மகிழ்ந்து போகுதுங்கிறேன். மற்றொருவர் ஆமோதித்தார். வாஸ்தவம் வாஸ்தவம், இங்கிலீஷு பேசுறது ரொம்ப கஷ்டம்தான். மாஸ்டர் மெத்த படிப்பு படிச்சவராச்சே. படிப்பை விடுங்க, பாட்டு டான்ஸு கூத்து எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. நம் பிள்ளைங்களுக்கு கொஞ்ச நாள்லயே இதெல்லாம் கத்துக்கிடும் பாரேன். என் பேரப்புள்ள இப்பவே சீட்டி அடிக்கிறான், விசில் ஊதுறான். அருகில் இருந்தவர்கள் அட்டகாசமாக சிரித்து ரசித்தார்கள். கிழவர் விசிலடிக்க முயன்று முடியாமல் போனதை பார்த்து ரசித்தார்கள். மாஸ்டர் இந்த சமயத்தில் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தார். அவர்களுடைய அளவளவலில் சேர்ந்து கொண்டு, பெரியவங்களே, இது என்ன பெரிய பாட்டு, அசல் சினிமா பாட்டு, இங்கிலீஷு பேச்சு பாட்டு எல்லாம் கேட்கணுமா? ஒரு யோசனை, கவனமா கேளுங்க. ஊர் சனங்க ஒன்று கூடி பேசி பஞ்சாயத்து ஆபீஸு செலவுலே ஒரு பொது ரேடியோ லவுட் ஸ்பீக்கர் வாங்க சொல்லுங்க. அதை இங்கே வச்சுக்கலாம். நான் பாடவும் பேசவும் வைக்கிறேன். அப்பப்ப அதை சரிப்படுத்தி வச்சுக்கணும். சிரமம்தான். கிராமம் சேவைங்கிறதுனால நானே செய்து தருகிறேன். நீங்க கொடுக்கறத வாங்கிக்கிறேன். இந்த வேப்ப மரத்து உச்சாணி கிளையில லவுட் ஸ்பீக்கரை கட்டிப்பிடுவோம். அப்புறம் பாருங்க, ஊரே திமிலோகப்படும். அக்கம் பக்கத்து ஊர் ஜனங்களும் பிரமிச்சு நிற்பாங்க. மகுடி வாசிப்பிலே நாகப்பாம்பு இறங்கி ஆடுமே, அத மாதிரி கேட்கிறவங்க சொக்கி போவாங்க. நம்ம கிராமத்து முச்சூடும் கேட்கல களிக்கல்ல. என் மீசையை சிரைச்சிடு. மற்ற ஊர் பஞ்சாயத்துக்கெல்லாம் திகைச்சு போய் நிற்பாங்க. அடடே, நமக்கு இது தோணலையே, நமக்கு இது கிடைக்கலையே, மருகி போவாங்க. பாருங்களேன், இந்த காலத்துல ரேடியோ அதாங்க ஆகாசவாணி இல்லாத ஊர் ஊரா, ஊருக்கே தனி அம்சம் வந்துடும். ஊர் பிரமுகர்கள் ஆசை துளிர்த்தது. ஒருவர் சொன்னார், மாஸ்டர் ஐயா, நீங்க சொல்றது தங்கமான யோசனை. ஊர் பட்டாமணியார் ராமபட்டேலை ஒத்துக்கணுமே, பஞ்சாயத்தே அவர் கையுக்குள்ளதானே. அவரை நீங்க சரிப்படுத்துங்க, மற்றதை நாங்க பார்த்துக்கிறோம். கிராமம் பூராவும் எங்க பேச்சை தட்டாது. மற்றொரு கிராமவாசி சொன்னார், நீங்க சொன்னால் பட்டாமணியர் தட்டமாட்டாரு, நாங்களும் வேண்டிக்கிறோம். பின்ன என்ன, ரேடியோ என்ன பிசாத்து, ஒரு உழவு மாடு விலை இருக்குமா? நீங்க ஜோத்பூர் டவுனுக்கு போய் வாங்கி வந்துருங்க. நீங்க இங்கே இருக்கிற வரைக்கும் நீங்களே பாட வைங்க. மாத்தலாகி போகிறப்ப கையோடு எடுத்துக்கிட்டு போங்க. எங்க சார்பில் காணிக்கையா இருக்கட்டும். எங்க பேருலயே, எங்க பிள்ளைங்க பேருலயே நீங்க எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்க.
உதவி வேற செய்யறீங்க. நாங்க நன்றி கெட்டவங்க இல்லை. உங்களால தானே ஆடு மாடுங்க மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருந்த எங்க பிள்ளைங்க நல்ல மனுஷரா மாறிக்கிட்டு வர்றாங்க. இது என்ன லேசுப்பட்ட சமாச்சாரமா? ஒரு மாதத்திற்குள் பள்ளிக்கூடத்திற்கு வானொலி பெட்டியும் ஒலிபெருக்கியும் வந்து சேர்ந்தன. அசல் பிலிப்ஸ் ரேடியோ, புதுசு, பளபளப்பு. கிராமத்திற்கு புதிய செய்தி, முதல் அனுபவம். சாவியை திருப்பினால் போதும், மனுஷங்க மாதிரியே பேசுது, பாடுது. என்ன அதிசயங்கிறா! தினமும் காலையில பொழுது விடிந்ததும் கிராமம் முழுவதும் ஒளிபரவும் ரேடியோ சிலோன் வியாபார ஒலிபரப்பு. இப்பொழுது கேளுங்கள், முகமது ரஃபி பாடுகிறார் தில் தேரா திவானா திரைப்படத்தில். இப்பொழுது கேளுங்கள், மிக மிக பிரபலமான உள்ளங்கவரும் பிலிம் பியார் தி கி ராத்திலே இன்னிசை மகாராணி லதா மங்கேஷ்கர் குயிலிலும் இனிய குரலில் பாடுவதை. பெண்ணின் கால் கொலுசி ஒலிப்பதை தத்ரூபமாக இசைக்கும் பாடல் இது. கட்டிலில் அமர்ந்து சிகரெட் புகையை இழுத்து ரசித்து வெளியிடும் மாஸ்டர், கீழே அமர்ந்து சாயா குடிக்கும் வம்பளப்பக்காரர்கள், பள்ளிக்கூடத்திற்கு பின்னால் வீட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிற இளம் பெண் சீமுட்டி, தண்ணீர் குடம் தூக்கி வரும் பெண்டுகள், வயல்வெளிக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிற வாலிபர்கள், சாணி துவைக்கும் சிறுமிகள், தூங்கி எழுந்து சோம்பல் முறிக்கும் சிறார்கள், முதியவர்கள், சகலமான பேர்களும் உற்சாகம் அடைந்து தலையசைத்து முணுமுணுக்கலானார்கள். நேரம் ஏற ஏற வானொலியின் ஒலிபரப்பில் திளைத்து மகிழ்ந்தவாறே வேலை ஓடாமல் தவிக்கலானார்கள். மற்றொரு காட்சி. கால்நடை நிலையிலிருந்து மனித நிலைக்கு மாற முனைந்து கொண்டிருந்த சிறார்கள் பேசிக்கொண்டார்கள் பள்ளிக்கூடத்தில். ஏ விருசு, நீ எப்படிடா இந்த மாதிரி தலைவாரி கத்துக்கிட்ட? சிலேட்டை அழிக்க எச்சிலை துப்பி தேய்த்து கொண்டிருந்த பையன் சொன்னான், என் தலையை பாருடா, நடுவிலே வகிடு, இரண்டு பக்கமும் குகை மாதிரி துவாரம், முன்னெத்தியில சுருள் வளையம், எவ்வளவு ஜோரா இருக்கு பாரு. மாஸ்டர் சாகாப் தலை மாதிரியே இல்லையாடா? மயிரிலே குகை பண்ணிக்கிட்டா ஆயிடுச்சா? பிசிட்டு புட்ஷெட். எங்கே கிழிச்சல் சட்டை தலையை மட்டும் சிங்காரிச்சுக்கிட்டு மாஸ்டர் வேஷம் கட்டினால் போதுமா? என் புசட்டை பாரு, மார்பு மேலே பிலிம்ஸ்டார் படம், மாஸ்டர் சாகாப் டி ஷர்ட்டு, இதே மாதிரி இஸ்டார் படங்களும் இருக்கு. அட போடா மண்ணாங்கட்டி, பெரிய புசட்டு, எங்கேயோ கிடந்ததை எடுத்து போட்டுக்கிட்டு ஹம்பக் செய்கிறான். என் சித்தப்பா அகமதாபாத் போவாரு, நானும் ஒன்று வாங்கியார சொல்றேன். உன்னுடைய இந்த கழிசடை சட்டையில சினிமா ஆளுங்க தானே இருக்கிறானுங்க. எனக்கு வர்ற புசட்டிலே சனி சினிமா நடிகைங்க படங்க இருக்கும் பாரு. சரி விடு. ஆனால் இன்னைக்கு உன்னை மாஸ்டர் அடிக்க போறார் பார். ஏன்? நேத்திக்கு நீ வரவேண்டிய முறை. மாஸ்டர் சகாப் காலுங்களை பிடிச்சுவிட நீ ஏன் வரல? நாங்க எல்லாரும் வந்திருந்தோம். அடடே, என் பிரியமான தோழன் இல்ல, நீ மாஸ்டருக்கு ஞாபகப்படுத்திடாதடா. நாமெல்லாம் கூட்டாளிங்க தானே. நீதான் புசட்டை காட்டி பெருமை அடிச்சுக்கிறியே. சரி, இனிமேலாக்கும் வீராப்பு கூடாது. புஷ்ஷட். பையன் வெகுளித்தனத்தை மறைக்காமல் கேட்டான். கத்தி மீசைனா என்னப்பா? நம்ம மாஸ்டர் ஐயா வச்சிருக்கிறாரே அதுதான்டா. நான் பெரியவனானதும் துப்பாக்கி மீசை வைப்பேன். பீடியை இழுத்து மீசையை குளிப்பாட்டுற மாதிரி. புஃப். புசட்டு பையன் சிலேட்டில் முகத்தை மறைத்து கொண்டு சிரித்தான். எலே, ஏண்டா சிரிக்கிற மட்டிப்பயலே? பீடி சுருட்டுங்க நல்லதுங்க, இல்லாட்டி பெரியவங்க ஏண்டா குடிக்கிறாங்க? இது புரியல உனக்கு? களிமண்ணு. நம்ம மாஸ்டர் சாகாப் வெள்ளை பீடியிலே குடிக்கிறாரு. அதை நீ கவனிச்சிருக்கியா? நான் கருப்பு பீடி தான் குடிப்பேன். நீ எப்படியாவது ஒரு ரூபா கொண்டு வாடா. எதுக்கு? அப்புறம் சொல்றேன். உன்னை என் ஃப்ரெண்டாக்கிக்கிட்டு என்னவெல்லாம் கற்றுக் கொடுக்க போறேன். ரூபா கொண்டு வரியா? கொண்டு வரேன். கொப்புரானே எங்கப்புரானே. இப்போ கை கொடுடா my dear புடேம் ஃபுல். மாஸ்டர் குரல் கொடுத்தார். இன்னைக்கு ஏண்டா பால் கொண்டு வரல? யார் கணக்கு? இன்னைக்கு ராஜியா கொண்டாடணும் சார். எலே களவாணி பயலே, ஏண்டா கொண்டு வரல? இன்னைக்கு எருமை காணாம போயிடுச்சு சார். எங்க அம்மா தேடி பிடிச்சார போயிருக்காங்க சார். எருமை கிணத்துல விழுந்து சாகட்டும், அதுக்கு மேலே உங்க அம்மா விழுந்து தொலையட்டும். அக்கம் பக்கத்துல கைமாத்து வாங்கியாவது பால் வந்து சேரணும். இல்லை அடிச்சு தொலைச்சி உரிச்சிடுவேன். தினமும் பெரிய டம்ளார் நிறைய அயனான பால். மாதத்திற்கு 30 டம்ளார். ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள். தினமும் பால், நல்ல சாப்பாடு, தயிர், நெய், காய்கனிகள் தனி. 3 வருடங்கள் கடந்துவிட்டன. மாஸ்டர் மலுக்காதாசின் வயிற்றில் கிராமத்தின் தயிர், நெய், விருந்து சாப்பாடு மணக்கும் கணக்கிலே போய் சேர்ந்திருந்தது. இதற்கெல்லாம் நன்றி கடன் பட்ட மாஸ்டர் பதிலுதவி செய்யாமல் இல்லை. வாங்கினதுக்கும் அதிகமாகவே பிரதி செய்திருக்கிறார். எல்லாம் அவர் படிப்புக்கும் புத்திக்கும் திறமைக்கும் அளித்த காணிக்கை. ஆனால் அவர் கொடுத்ததோ பல தலைமுறைகளுக்கும் வரும். பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துள்ள பிள்ளைகள் படிப்பை தவிர மற்றவைகளையும் இலகுவாய் நிறைய கற்று தேர்ந்திருக்கிறார்கள். பீடி குடிப்பது, திருடுவது, வீண் வம்பு இழுப்பது, தரக்குறைவாய்ப் பேசுவது, வம்பு சண்டைக்கு இழுப்பது, அடிதடி, பெண்களைச் சீண்டுவது எல்லாம் கைவந்ததாயாயிற்று. முன்பெல்லாம் காலையில் படுக்கை விட்டு எழுந்ததும் முகம் கை கால் கழுவி உட்கார்ந்து ஹர்ஜாஸ் பிரபாதி துதிப்பாடல் இசைப்பது போய் சினிமா பாட்டை, அதுவும் கொச்சையான சிங்காரப் பாட்டை முணுமுணுப்பது வந்திருக்கிறது. இப்பாடலைக் கேட்டு இளம் பெண்கள் கூசிப் போகிறார்கள். ஆண்களுக்கும் குஷி ஏறுகிறது. கிராமத்தில் நாலைந்து வழக்குகள் ஏற்பட்டு போலீஸ் கச்சேரி வரைக்கும் போய் வந்ததில் சட்டம் சம்பந்தமான சில சொற்களை கிராமத்தார் கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கூடி வாழ்ந்து, விட்டுக் கொடுத்து, ஒத்துழைத்து பந்தபாசத்தோடு வாழ்ந்த நாட்கள் கனவாகிவிட்டன. மாஸ்டர் பெரியத்தனராகிவிட்டார். நிலம் நீச்சல் எல்லாம் சொந்தமாகி சாகுபடியும் அறுவடையும் இனாமாகி பஞ்சாயத்து சமாச்சாரங்களிலும் ஊடுருவி பெரும் புள்ளியாகிவிட்டார். கிராமமே மாறிவிட்டது. முன்பிருந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணோம். அறியாமை புதிய பரிமாணத்தில் வளர்ந்துவிட்டது. அப்பாவித்தனம் மாறவில்லை. கிராமத்து ஆட்கள் உள்ளூர் குமைந்து கொண்டே மனசுக்குள் கோபம் பட்டுக் கொள்கிறார்கள். மாஸ்டர் ரொம்ப மோசம். ஓசியிலே வேலை வாங்கி விவசாயம் செய்யறாரு. மணங்க மணங்க தானியம் அறுவடை செய்து கொண்டு போறாரு. ஒரு காசு செலவு செய்யறதில்ல. மாஸ்டர் பால் பவுடரை ரகசியமா வித்துடுறாரு. பிள்ளைங்க ஏமாந்து நிக்குதுங்க. பஞ்சாயத்துக்கு வர்ற பால் பவுடரை இவர் ஏன் வித்து எடுத்துக்கணும்? மாஸ்டர் மேலதிகாரிங்க வர்றபோது நல்லா உபசரிப்பு, சந்தோஷப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாரு. அவங்களும் எதையும் கண்டுக்கிறதில்ல. மாஸ்டர் ஆபீசர்களோடு சேர்ந்துக்கிட்டு சிமெண்டி கம்பளி போர்வையெல்லாம் போலி பர்மிட்டுகள் வாங்கி வந்து தில்லுமுள்ளு பண்ணறாரு. மாசத்துல 15 நாள் ஊர் சுத்தவும் புலம்பலும் பினாத்தலுமாய் திரியவும் தான் சரியா இருக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு அட்ரஸும் சொல்லி கொடுக்கறதே இல்லை. இந்த மாஸ்டர் எங்கே வந்ததுலேருந்து ஏடா கூடந்தான் கிராமத்துக்காரங்களுக்குள்ளேயே செண்டு முடியறதும் காதை கடிக்கிறதும் வழக்கு போட வைக்கிறதும் சண்டை மூட்டி விடுறதும் தான் வேலை. இவன் கெட்ட ஜாதிப்பயல். மாஸ்டர் போக்கு சகவாசம் சரியில்லை. கூத்துக்காரி நூரியா வீட்டுக்கு ராத்திரியிலே போறான். பின்னிரவு வரைக்கும் கூத்து குமாரனும் அங்கே குந்திருக்கான். அந்த வெக்கங்கெட்ட சீமுடி குட்டி இவனை பார்த்து இளிக்கிறாள், சாடை காட்டுகிறாள். எப்போ பாரு சிகரெட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லோருடையும் கோபமும் ராமப்பட்டல் பக்கம் திரும்பியது. அவரால் தானே இவ்வளவு கேடுகளும் கிராமத்திற்கு வந்திருக்கின்றன. அவர் தம் தோட்டத்திலே பள்ளிக்கூடம் வைக்க ஏன் இடம் விட்டார்? மாஸ்டர் என்கிற காவாலி களவாணி பயலை அங்கே ஏன் குடி அமர்த்தினார்? ஊருக்கே கொள்ளி வைத்த மாதிரி ஆகிவிட்டது. இந்த விதமெல்லாம் ஆகும் என்று தெரிந்திருந்தால் ஸ்கூலிலே நுழைய விட்டிருக்க மாட்டார்கள். இந்த மாதிரி படிப்புக்கு அனுப்பியதை விட ஆடு மாடு மேய்க்கவே பிள்ளைகளை அனுப்பியிருக்கலாம். கம்பளி கிடைக்கும்னு ஆடு வளர்த்தானாம். அது தோட்டத்து பருத்தியை மேய்த்து தீர்த்து விட்டது. வளர்த்தவனையும் கடிக்க வந்ததாம். செருப்பு எதுக்கு? கால் பாதுகாப்பு இருக்க அதுவே கடித்து புண்படுத்தி விட்டால்?
பள்ளிக்கூடம் திறந்தால் பட்டிக்காட்டுப் பிள்ளைகள் எழுத்தறிவு கல்வியறிவு பெற்று நல்ல மனிதராக ஆவார்கள் என்று நம்பினோம். ஆனால் இப்படியா? காலி, காவாலி, களவாணிகளைத் தயார் செய்யவா பள்ளிக்கூடம்? மூன்றாண்டு முடிந்த காலத்தில் பள்ளிக்கூடத்தில் அவலநிலை அதிகமாயிற்று. நாலைந்து பிள்ளைகள்தான் அவங்க இருந்தார்கள். நினைத்தால் விடுமுறை. வாத்தியாரும் பிள்ளைகளும் சேர்ந்து ஆஜராகியிருப்பது அபூர்வம். பள்ளிக்கூடம் சூதுவாதுக்கும் வம்பு வழக்குகளுக்கும் கேந்திரமாகி விட்டது. இதன் சாதனை கிராமத்தில் இரு கட்சிகள் தலையெடுத்து மோதல்களை வளர்த்து வருகின்றன. ஒரு முறை கலவரம் மூண்டது. இரு கட்சிக்காரர்களும் கம்பு, சுத்தி, அரிவாள் துணையோடு மூர்க்கமாக மோதிக்கொண்டார்கள். பலர் படுகாயம், சில சாவுகள். பழக்கப்பட்ட சொலவடை. வாணியன் வீட்டிலே நெருப்பு பத்தி எரிஞ்சால் பதுங்கியிருக்கிற எலிகளும் வெந்து சாகும். இந்த கலவரத்திலே மாஸ்டரும் சிக்கினான். மாட்டு வண்டியிலே போட்டு நகரத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். இரவு நீங்கி பகல் புலர்ந்தது. பள்ளிக்கூடம் வெறிச்சோடி கிடக்கிறது. குடிசை கந்தலாகி சரிந்திருக்கிறது. 3 வருடங்களாக ஒலித்துக் கொண்டிருந்த லவுட் ஸ்பீக்கர் வேப்பமரத்தின் உச்சிக் கிளையில் முகம் கவிழ்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. இனி ஒலிக்காது. பக்கத்து கிளையில் ஒரு கழுகு கண்மூடி கழுத்தை சாய்ந்தவாறு உட்கார்ந்திருந்தது. மரத்தடியில் தேநீர் கலயம் கவிழ்ந்து கிடந்தது. அடுப்படியில் சாம்பலை தேய்த்துக் கொண்டு ஒரு சொறி நாய் படுத்திருந்தது.